நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். First like. Sarani, hi Sarani. ஐ இந்த ஃபோன் பேசியிருக்கியா? ஞாபகம் இருக்கா சரணி? ஞாபகம் இருக்கா? இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கியா? ஒரு ரூபா காயினு. இனி இரவு வணக்கம் லைக். Thank you ராஜா. நீங்கள் எந்த ஊருங்க? யாரெல்லாம் இந்த மொ ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லிட்டு ஆமாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இது யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். அண்ணி போங்க, உங்கள் மேலே கொஞ்சம் கோவம். சரணி சாரி, உன்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லப்பா. இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியே இருக்கக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு தான் ஃபீவரு, தொண்டை சரியில்லைன்னு சொன்னல. நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ம் ஓகே. சாரிடா. யாரெல்லாம் அந்த ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. டக்கு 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 டக்குன்னு யூஸ் பண்ண நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ஊர் சொல்லி ஒரு பேர் சொல்லி அப்படியே கமெண்ட் போடுங்க. இந்த ஒரு ரூபா காயின் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? லைக் மூணு.
வினோத்குமார் வணக்கம். நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்களா ஒரு ரூபா காயினு? சூப்பர். வினோத்குமாருக்கு வாழ்த்துக்கள். வேற யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? டக் டக் டக்குன்னு ஒரு கமெண்ட் போட்டு போங்க. I am using. சூப்பருங்க. ஈரோடு ராஜா, நீங்க இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? யூஸ் பண்ணீங்கன்னா எஸ் சொல்லுங்க. பாய் அண்ணி, நாளைக்கு ஒர்க் போகணும். ம் சரிடா, குட் நைட்ரா. இனி இரவு வணக்கம். நானும் அப்படிங்களா? ரமேஷ்குமார் வாழ்த்துக்கள். சூப்பருங்க, thank you. ம் ஓகே ஓகே. வேற யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? Ajay, hi Ajay. Yes, okay, thank you. I am Tiruvallur district Ponneri. நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஓகே வினோத். ஓ ஓ சரிங்க சரிங்க. கிரிக்கெட் ஒழுங்கா பேசுங்க. அஜய், அஜய் நீங்கள் யாருங்க? உங்கள் ஊர் சொல்லுங்க. ஹேம்நாத் வணக்கம், ஹாய். ஓ, நீங்களும் இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் எந்த ஊர்? ஒரு ரூபா காயின் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ தூரம் லைக் போடுறீங்களோ அது ஃபுல்லாக கொஞ்சம் ஷேர் ஆகும். நீங்கள் எந்த ஊர்னா? கோவில்பட்டிங்க. தேனி சின்னமனூரா? Okay okay okay. நீங்கள் எவ்வளோ தூரம் லைக் போடுறீங்களோ அது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கொஞ்சம் வியூவர்ஸ் போகும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Super, thank you. நன்றி வினோத்குமார். லைவில் இருக்கும் உறவுகள் யாரெல்லாம் இந்த ஃபோன் யூஸ் பண் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்? நான் தூத்துக்குடிங்க. அட்மின் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா? ஆ நல்லா இருக்கேன் ஜெய். நீ எப்படி இருக்க? நீ எப்படி இருக்க ஜெய்? நல்லா இருக்கியா? குழந்தை எவ்வளோ நாள் லைவ் வராமல் இருந்தது. லேசா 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 தான். ஹாய் அஜய். நான் சரணி இங்கே தான் இருக்கியா? சரணி சாப்பிட்டியாடா? கொழுந்தனாரே வணக்கம். பார்த்திபன் ஹாய் வணக்கம். பாய் பாயா. நீங்கள் இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா கொழுந்தனாரே? நீங்கள் இந்த யூ ஒரு ரூபா காயின் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அஜய் நீ யூஸ் பண்ணியிருக்கியா? பாய். ஆ பாய்ங்க ஹேம்நாத். நான் நலம் அட்மின். சாப்பிட்டியா அஜய்? நானும் சூப்பர் ராஜா.
மாப்பிள்ள இருக்கியா? இருக்காங்கல்ல கொழுந்தனாரே. ம் சூப்பர் ஹேமர். ஹாய் சரண்யா, சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்காங்க ஜெய். யாரெல்லாம் இந்த மொபைல் ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. லைவில் இருக்கும் ம் ஓகே. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கங்க. வாயா பொக்கவாய் மாப்பிள்ள நல்லா இருக்கியா? ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, ஆரம்பிச்சிட்டாங்க. ம். என் செல்லம், இந்த ஃபோன் வா வாங்கியிருக்கியா? நான் இந்த ஃபோனை வாங்கி என்னையா பண்ண போறேன்? இந்த ஃபோன் வாங்கல, முந்தி மாடல் தானே ஞாபகம் வந்தது. கணேஷ் ஹாய், வணக்கம். இந்த மொபைல் இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? மொபைல் சொல்லலை, ஒரு ரூபா காயின் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ம் சோறு, ரசம், மட்டன், சிக்கன் ஃப்ரை, முட்டை. சூப்பர். சதீஷ் வணக்கம். சரண்யா என்னாச்சு ஆளை காணோம், சாப்பிட்டாச்சான்னு கேட்காங்க ஜெய். ஓகே சூப்பர் சரண்யா, உடம்பு இப்போ பரவாயில்லையான்னு கேட்காங்க. அண்ணா இருக்கேன். ம் பதினோராவது லைக்கு. ஓகே அண்ணா, இப்போ ஓகேவா? ஹாய் மச்சி. ஐ செல்வா மச்சி. ஹாய் செல்வா, நல்லா இருக்கீங்களா? செல்வா மச்சி, இந்த ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணியிருக்கீங்களாயா? நல்லா இருக்கீங்களா? மாப்பிள்ள ஏன் வாய் என் வாய் இருக்கட்டும், அக்கா வாய் பாத்தியா? எங்க பார்க்க இன்னும் கொஞ்சம் குரல் கரகரங்க. நீங்க சாப்பிட்டாச்சா அண்ணான்னு கேட்காங்க சரண்யா. ம் ஏய் ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணிருக்கியாயா? சூப்பர் சூப்பர் செல்வா, வாழ்த்துக்கள். அப்படி பேசுனா எத்தனை ரூபாய்க்கு காயின் மாத்தி வச்சு பேசியிருக்கீங்க? மேக்சிமம் இப்போ ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணணும்னா ஒரு மூணு ரூபா இல்லை ரெண்டு ரூபாய்க்கு, மூணு ரூபாய்க்கிட்ட, மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு காயின் மாற்றி வச்சுக்கிடுவேன். அக்கா வாய் மாமா பார்த்துருக்கியா? நீ என்கிட்ட பேசுவியா? பார்த்துரு வந்து பார்த்துக்கிருவாரு. மா அக்கா வாயை மாமா பார்த்துக்கிருவாரு, நீ என்கிட்ட பேசியான்னு சொல்லுதுன்னா. சரண்யா சிக்கன் தான் இங்கேயும். ம் பாய். நான் நல்லா இருக்கேன். நீங்க நலமா? நான் நல்லா இருக்கேன் செல்வா. செல்வா சாப்பிட்டேன் சரண்யான்னு சொல்றாங்க. லைவ்ல இருக்கும் உறவுகள். ஓகே சரண்யா, நானும் பாய். ஏன் அஜய்? அஜய் நீ ஏன் போற? லைவ்ல உள்ள உறவுகள் வாங்க வாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஓடியாங்க. நானே ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன், வாங்கப்பா. வணக்கம் மகளே முருகேஸ்வரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. வள்ளிநாயகம் அப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உன்கிட்ட தான்டா மாப்பிள்ள பேசுறேன், உன் அக்காவை வச்சு பேசுறேன். பன்னெண்டாவது லைக்கு, தேங்க்ஸ்ப்பா. நல்லா இருக்கீங்களா? அப்பா அப்பா நீங்க இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருப்பீங்க தானே, ஞாபகம் இருக்கா? இந்த ஃபோன்ல பேசின அனுபவம்லாம் எப்படி இருக்கும்? அப்போ உள்ள அனுபவம் நல்லா இருக்கா, இல்ல இப்போ உள்ள மொபைல் நல்லா இருக்கா? சொல்லுங்களேன். தொண்டைக்கு என்னாச்சு? கொஞ்சம் உடம்பு சரியில்லை செல்வா. நானே லைவ் போட்டு பத்து நாள் இருக்கும். முந்தா நாள் பேசினேன், ஒரு கால் மணி நேரம் பேசிட்டு கட் பண்ணிட்டேன். இருக்கமா ஏதோ என்ன பெத்தவங்க புண்ணியத்துல. ம் சரிங்கப்பா. சாப்பிட்டீங்களா? ஈமுக்கோழி வரலையா? வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை அஜய், அவளும் வேலைக்கு போனா. இன்னைக்கு இன்னைக்கு நான் ஃபோன் பேசவே இல்லை, ரெண்டு நாள் ஆச்சு. மாப்பிள்ளைய இப்படி மச்சான பார்த்து ஓடுறியாடா மாப்பிள்ளை. சரி வா, உன் அக்காவை ஒன்றும் சொல்ல மாட்டேன்டா. இனி நீ என்னத்தையா சொல்லுவீரு? ஆடில் ஆடில் ஹாய், வணக்கம். நீங்க இந்த ஒரு ரூபா காயின் யூஸ் பண்ணிருக்கீங்களாங்க? டவுசர்னோட கம்மல் எனக்கு காட்டல. இது ஒரு ரூபாய் ஃபோன் இல்லை மேடம், காதலர்கள் ஃபோன் என்றே சொல்லலாம். அப்படியா ராஜா? அப்படியா? அப்படின்னு சொல்ல முடியாது. லவ்வர்ஸுகளுக்கும் ஓகே. ஆனா மேக்சிமம் ஏதாவது ஒரு அவசரமா யாருக்காவது ஒண்ணு சொல்லணும், பேசணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு ரூபா காயின் அப்ப யூஸ் ஆச்சு. எப்படின்னா ஏதாவது வீட்டுக்கு இம்பார்ட்டடா பேசணும். அப்பெல்லாம் இந்த பக்கத்துல இந்த மொபைல்லாம் கிடையாது தானே. என்ன பண்றது? அப்பெல்லாம் செல்லுலர் செல்லுலார்லாம் செல்லுலார் எனக்கு தெரியாது. ஆனா படம் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன ஃபோன் யூஸ் பண்ணேன்னா டாடா ஃபோன் யூஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். என்னோட ஏஜில் என் ஏஜில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மொபைல்னா டாட்டா டாட்டா வந்தது. அப்போ வந்து எப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கினோம். ஒரு ஃபோன் வாங்கினா ஒரு ஃபோன் ஃப்ரீ, இன்கமிங் இன்கமிங் வந்து இந்த ஃபோனுக்கும் அந்த ஃபோனுக்கும் ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் பேசினோம்.
அப்பா இதுக்கு முன்னாடி உள்ள ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்பர் சுற்றி சுற்றி டயல் பண்ணுற ஃபோன். அப்படியாப்பா? இந்த டயல் இந்த கிரு கிருட்டு கிருட்டுன்னா ஒரு ரூபாய் போட்டால் இப்போ பேச முடியுமா? ஒரு ரூபா போட்டால் இப்போமா இப்போ இந்த மொபைல் இப்போ யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கடைகளில் நானும் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கேங்க மகேஷ், பார்த்துருக்கேன். ஒரு நம்ம சப்போஸ் நம்ம கிட்ட கையில் ஃபோன் இல்லை, யார்கிட்டையும் பொசுக்குன்னு இப்போ பக்கத்தில் யார்ட்டையாவது இருக்காங்கன்னா மொபைல் தாங்களேன் நான் பேசிக்கிறேன்னாலும் நல்ல மனசோட இருந்தால் கொடுத்தா ஓகே, கொடுத்தா சரி பேசிட்டாங்கன்னு. இல்லைன்னா ஒரு சில கடைகளில் இந்த மொபைல் இன்னமும் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். அது மேக்சிமம் பஜாரில் பஜாரில் அது என்னது பஜாரில் இல்லை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருக்கேங்க. ம் உனக்கு வராதுல மாப்பிள்ள, உன் அக்காவை சொன்னால் வருமா? இப்போ வருதாயா? தாத்தாவா? உடம்ப பார்த்துக்கோங்க மச்சி. ஓகேயா? டாடா ரிலையன்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது டாடா ரிலையன்ஸ் தான். எப்படி கண்டுபிடிச்சிங்க மகேஷ்? எஸ்ஸுங்க, ஆமாம் ஆமாம், டாடா ரிலையன்ஸ் தான். ஜெயந்தி விழா எல்லாம் எப்படி மாப்பிள்ள போச்சு? மாப்பிள்ள தூள். முதல் முதலில் உருவான mobile phone Reliance company. Ah antenna Airtel வச்ச ஃபோன். ஆண்டனா ஏர்டெல் வச்ச ஃபோனா? ஓகே ஓகேப்பா. ம் ம். நான் இந்த இவங்க சொல்கிறாங்களா மகேஷ், கரெக்டாக சொல்கிறீங்க, டாடா ரிலையன்ஸ் தான். அதுவும் ஒரு ஃபோன் வாங்கினா ஒரு ஃபோனு இன்கமிங், இதுக்கு இதுக்கும் பேசிக்கலாம் ஃப்ரீயாக, ஒரு வருஷத்துக்கு பேசிக்கலாம், அப்படி தான் வாங்கினாங்க எங்கள் வீட்டில். முகமது ஹாய் வணக்கம். ஏர்டெல் இல்லை ஏர்லா ஏரியலா? ஆ சரிங்க சரிங்கப்பா, ஏரியல். ஆ ஆ. நானும் அதான் எடுத்தேன் அப்போ. ஓ அப்படியா மகேஷ், சேம் ஏஜாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் கொஞ்சம் சின்ன பொண்ணுங்க. இங்கே கால் முட்டியெல்லாம் என் என்ன போட்டிருக்க அஜய்? உறவே நீங்கள் எப்போ போ வருவீங்க, எப்போ போகிறீங்க ஒன்றுமே தெரியல. நடராஜன் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? Like done, thank you Mohammed, நன்றிங்க. அஜய் டாட்டா இருக்கும் ரிலையன்ஸ் இருக்கும் லைஃப், டாட்டா இருக்கும் ரிலையன்ஸுக்கும் லைஃப். ம் ம் பாய் முகமதுங்க, ரொம்ப நன்றி. டூ வீலரில் விழுந்துட்டோம் அட்மின். எப்போ அஜய்? என்னாச்சு என்னாச்சு அஜய்?
அஜய் இன்னுமா எனக்கு பேச்சு இன்னும் கொஞ்சம் மூச்சு வாங்குதே. எப்ப தொடர்ந்து பேச நல்லா பேசுவேன்னு எனக்கே தெரில. எல்ஜியா? ஓ, என்ன சொல்ற? என்னமோ சொல்லுது. டூ வீலர்ல விழுந்து விழுந்துட்டேன்னு சொல்லுதுல்ல அஜய். எங்க போகும்போது விழுந்த? இப்போ ஓகேவா அஜய்? ஆமா மாப்பிள்ள, சரக்கு போட்டு கோரிப்பாளையத்துல கீழே விழுந்துட்டோம். அட பாவி, ஒழுங்கா போக வேண்டியதானே அஜய்? அது ஏன் வீட்டுல வாங்கி கொண்டு வந்து அடிச்சுட்டு ப தூங்க வேண்டியதானே? இது சரக்கு அடிச்சுட்டு நீ ரோட்லலாம் சுத்துவியா? சரக்கு அடிக்கிறதே தப்பு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன். லூசு பயல, குடிகார நாயிடா நீ. கொழுந்தனார் இதுதான் சமயம்னு வைவியே நீ அவன் அவரை. நீ ஓ சாமிலாம் பார்த்து போயிட்டு பார்த்து வாங்கப்பா எங்கே போனாலும். லைவ்ல இருக்கும் உறவுகள் யார் இந்த நம்பர் யூஸ் பண்ணியிருக்கீங்க? சாரி, இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி, நான் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு முடிச்சிடுறேங்க. கொஞ்ச நேரம் இன்னும் பேசினா லைட்டாக சர்க்காகுது. நானா எப்போ இன்னும் கிளியரா குரல் கொஞ்சம் மாறி இருக்கான்னு நான் அப்படிதான் கரகரங்க. எனக்கே தெரியல. நீ மோந்து தானையா பாப்ப? ஐயோ. சிம்மு வீடியோகான், ரிலையன்ஸு, ஏர் ஏர்செல், ஏர்டெல், டொக்கோமோ. சூப்பருங்க. டொக்கோமோ தான் நினைக்கிறேன் அப்போ கார்டு எனக்கு. வீடியோகான் கிடையாது, டொக்கோமோ கார்டுன்னு நினைக்கிறேன். லைவ்ல உள்ள உறவுகள் யாராவது இல்லை மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண ப்ளீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. பஸ் ஓட்டுநருக்கும் டிக்கெட் கொடுக்குறவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. சொல்லுங்க உறவே. ஓட்டுறவருக்கும் டிக்கெட் கொடுக்குறவருக்கும் என்ன ஒற்றுமை தெரில. ஏன்னா என்ன ஒற்றுமை? அப்பா பிறந்த போது கோல்டு ரேட்டு ஒரு பவுன் நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா தான். அப்படியாப்பா? நிஜமா அது ஞாபகம் இருக்கா அப்பா? நிஜமாவே இது ஞாபகம் இருக்கா? இல்லை உங்களுக்கு சின்ன வயசுல உங்க நம்ம அப்பா அம்மா வந்து தாத்தா பாட்டி வந்து சொல்லியிருப்பாங்களா, டேய் நீ பிறக்கும்போது ரேட்டு வந்து இவ்வளோதான்டா அப்படின்னு? அது எப்படி என் வாயில சொல்லுவேன். ரிலையன்ஸ் கம்பெனி தான் ஐநூற்றி ஒன்று ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் விற்றாங்க. ஐ ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கா? ஓ, தேவர் ஜெயந்தி மா மாப்பிள்ளைக்கு ஜெயந்தி ஆயிருக்கும் மாப்பிள்ளை தேவர் டா பாவம் உங்களால. எதுக்கியா இப்போ கோல்டு ரேட்டு போயிருச்சு, அது எங்கேயோ போயிருச்சுப்பா. வாங்குற மாதிரியா இருக்கு. கடைக்கு போனால் ஒரு பவுன் எடுக்கணும் ஒரு லட்சத்துக்கு மேலே வேணும். ஒரு லட்சம் ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபா இருந்தால் தான் ஒரு பவுன் எடுக்க முடியும். சாமானிய மக்கள் நம்மள மாதிரிலாம் போய் வாங்க முடியாது போல இருக்குப்பா. பெசாட்டி கவரிங்க வாங்கி போட்டுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். ஆனால் பொம்பளை பிள்ளை பெற்றவங்க தான் பாவம். பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க சரி நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கம்மல் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிம்மதியாக ஒரு ஆசை கூட வாங்கி தர முடியாது, வாங்கி தர முடியாத லெவலுக்கு போயிடுச்சு கோல்டு. லைவ்ல உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கங்க. அட்மின் உங்களுக்கு கோல்டு வேணும்னா சொல்லுங்க. மாப்பிள்ளை சிங்கம் கிட்னி வித்தாத உங்களுக்கு வாங்கிட்டு வந்து- வேணாம் அஜய், ஜெய் எனக்கு அப்படி கோல்டு வேணாம் அஜய்மா, வேண்டாம். மாப்பிள்ளை கிட்னி, குழந்தை கிட்னின்னு சட்னியா அது? கொழுந்தனாரே முருகா, ஐயோ, கொடுமை கொடுமை. மாப்பிள்ளை வச்சிருக்கிற மூணு ஐட்டமுமே ஐ ஐட்டமுமே மாப்பிள்ளைக்கு யூஸ் ஆகாது. அது என்ன மாப்பிள்ளைக்கு வச்சிருக்க மூணு ஐட்டம், அது என்னென்ன ஐட்டம் தெரில, என்னமோ சொல்லுது. கொடுக்குறவங்களுக்கு ஒரு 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 டிக்கெட்டாக கொடுப்பார். ஓட்டுபவர் சரியாக ஓட்டலைன்னா ஒரேடியாக டிக்கெட் கொடுப்பா. ஐயோ அப்பா, மாப்பிள்ளை உன் அக்கா நூறில தங்கம் இருக்கும்போது ஏன் சட்னி உன் கண்ணுக்கு தெரியுதாடா? சரி நான் லைவ் முடிச்சுக்கிறேன். இன்னும் எனக்கு தொண்டை சரியாகல.
சரி நான் போயிட்டு வரேன். இந்த இருமலே பண்ணா சரியாமோ. எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு பவுன் எடுப்பாங்க. சரி நான் போயிட்டு வரேன். என்ன நான் பார்ப்போம் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு வரேன்னா. பாய் பாய் பாய். கொழுந்தனார் அஜய், அப்புறம் அப்பா, லைவ்ல இருக்கிற எல்லாருக்குமே பாய். வணக்கம் மேடம். மேடமா வர்ஷினி, நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்டி, நீ தான் எடுக்கல. காலையில் ஒரு டைம் அடித்தேன். நீ ஊருக்கு போனியா? நான் ஒரு டைம் ஃபோன் அடித்தேன், நீ தான் எடுக்கல. சரி ஒரு வேளை ஊருக்கு போயிருக்கேன்னு நினச்சிட்டு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணலை. ஏம்பலா நீ எப்போ பண்ண? போய் பாரு கால் ஹிஸ்ட்ரியில். நான் உனக்கு ஏற்கனவே பண்ணிட்டேன். இன்னைக்கு பண்ணேன், நேற்று மெசேஜ் பண்ணேன். நேற்று ஊருக்கெல்லாம் போகலை. உனக்கு நான் ஃபோன் பண்ணேன், நீ பாரு நான் பண்ணியிருக்கேனா இல்லையான்னு உனக்கே தெரியும். ஃபுல் ரிங்கு போச்சு, நீ எடுக்கல. சாப்பிட்டியா வர்ஷினி? கமான் படிங்க வரவே. இல்லை நடராஜன், நடராஜன் நான் கொஞ்சம் என்னால் படிக்க முடியல. அதான் ஒருத்தருக்கு கொ கொடுக்குறவர் கண்டக்டர் ஒட்டு மொத்தமாக டிக்கெட் கொடுத்துருவாரு ஓட்டுநர். புரியுது புரியுதுண்ணா. இந்த கமாண்ட் படித்தோம்னா இருமெல்லாம் வருதுடா. கமாண்ட் படிச்சேன்னா வந்துடுது. என்னால் கமாண்ட் படிக்க முடியல. நீ வேணா குழந்தை நாட்டையும் அஜய்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசு, நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். பேசினோம்னா பொக்கு பொக்குன்னு இருமல் வருது. கரெக்ட் தான் கரெக்ட் தான். வணக்கம் இசைக்கு மகளே. ஓகே சிங்கம், எல்லாம் நல்லா இருக்காங்களா வீட்டில்? அப்பா வணக்கம், சாப்பிட்டாச்சா?
நல்லா இருக்கீங்களாப்பா? அஜய் இருக்கியா? விஎன் வர்ஷினி நீ இசைக்கு தானே மகள்? ஆமாம் ஆமாம், அவ இசைக்கு தான்ப்பா. அவளோட நேம் இசைக்கி தான். இசக்கியா? அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்ப்பா அவளுக்கு. உங்களெல்லாம் மறக்க முடியுமா? ஏன் என்னாச்சு? வள்ளி நாளைக்கு ஊசி போட்டுருவோமா? வள்ளியா? அது என்ன வள்ளி? வர்ஷினி இருக்கியா? வர்ஷினிமா இருக்கியாடி? காணோம். சரி வர்ஷினி, அப்பா நடராஜன் சகோ எல்லாருக்கும் பாய். இனி இரவு வணக்கம் அஜய். வர்ஷினிமா பாய்டா. வள்ளி யாருன்னு தெரியாதா? அப்பா உங்களெல்லாம் ஞாபகம் எல்லாம் ஞாபகம் இருக்கு. சரி வர்ஷினி பாய் சொல்லல. நாளை பின்ன கொஞ்சம் சரியாட்டும். வர்ஷினிமா பாய் சொல்லு. நான் யாரையும் மறக்க மாட்டேன். பாய் மகளே, ரெஸ்ட் எடுமா. ஆ அக்கா, அப்பா பாய்ப்பா. எங்களை தான் எல்லாரும் மறந்துட்டாங்க. அஜய் காணும்டி. அஜய் முருகா. வர்ஷினிமா, வர்ஷினி என்ன மறந்துட்டுடி செல்லம். ம் ம் அப்பாவும் மறக்க மாட்டேன். உன் பேர் இசைக்கு வியன் வர்ஷினி, என் பேத்தி பெயர். ஓ பேரன் பேத்தி பேரா? ஓகே ஓகேப்பா. சிங்கம்.
ஏதேதோ இன்னும் மனத்தில்.